ஸோ இப்போ வயநாடு இஷ்யூக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க, சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக இருக்கிறது அம்பானி கல்யாணம் தான். ஜஸ்டின் பீபர் வந்தாங்க, அவங்க வந்தாங்க, இவங்க வந்தாங்க, இந்த துணி கட்டிக்கிட்டாங்க, இந்த டைமண்ட் இவ்வளோ ரூபாய் இவ்வளோ செலவு பண்ணாங்க, இந்த சாப்பாடு அந்த சாப்பாடு, ஃபுல்லாகவே அம்பானி குடும்பத்தை பற்றி தான் பேச்சு. அண்ட் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், அனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட் கல்யாணம் ஆயிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பிறப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு வாட்டி ஓகே சோஷியல் மீடியாவில் பார்க்குறோமா, ஓகே பார்த்துட்டு நம்ம அப்படியே போயிடுவோம். திருப்பி திருப்பி அதே விஷயம் பார்க்கும்போது இந்த ஆளுக்கு ஏன் இவ்வளோ விஷயம் வருது, அவங்க Horoscope பார்த்ததா என்ன அப்படின்னு சொல்லி தோணும். அண்ட் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜோகோவிச்சோட ஹாரோஸ்கோப்பும் பார்த்தோம், ஏன் அவர் தோற்று போனார் அப்படின்னு. அண்ட் இப்போ வயநாடும் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்து அதை எப்போதும் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் யூடியூப் வீடியோவாக பேசி போட்டுக்கிட்டே வரேன். ஸோ சொல்லவே வேண்டாம், சோஷியல் மீடியா எல்லாருக்குமே வந்துட்டு அம்பானி கல்யாணம் தான். ஓகே, அனந்த் அம்பானியோட Horoscope எடுத்து பார்க்கலாம், அவர் குழந்தை பிறக்கிறது எப்படி இருக்கும் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஏன் இதை பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், ஈஷா அம்பானி அவர் கூட பிறந்த அக்காக்கும் அவங்க அம்மா நீதா அம்பானிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஐவிஎஃப் பண்ணி தான் அவங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்துச்சு. ஓகே, இவருக்கும் வந்து குழந்தை பிறப்புலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். Horoscope போட்டோம். அவருக்கு குழந்தை பிறப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு சுலபமாக குழந்தை பிறந்துடும், நல்லா ஹெல்த்தியாகவே குழந்தை பிறக்கும். ப்ரெக்னன்சியில் எந்த விதமான இஷ்யூஸும் இருக்காது. ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனந்துக்கும் ராதிகாக்கும் நல்லா போகும். இவருக்கு அதை பார்க்கும்போது தான் ஒரு பெரிய மைனஸ் பார்த்தோம். என்ன அப்படின்னா, அதாவது ஜென்ரலாகவே நம்ம கண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி வந்து நல்லா பணக்காரங்க, நிறைய சம்பாதிச்சிருக்காங்க, எல்லா குழந்தைங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னு சொல்லலாம். பட் அந்த ஒரு 3 நபர்களில் அவன் anant ambani நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா, ஆகாஷ் அம்பானியாக இருக்கட்டும், ஈஷா அம்பானியோட அவர் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். அவர் எடுத்திருக்கிற துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் அவ்வளோ சீக்கிரம் கடகடன்னு முன்னாடி போக முடியாது. mukesh ambani அவர்கள் அவருக்கு கை பிடிச்சி கூட்டின்னு போக வேண்டியது இருக்கும். நிறைய நேரத்தில் அவர் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆகாஷுக்கோ ஈஷா அம்பானி அவர்களுக்கோ எவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்குறாரோ அதை விட 5 மடங்கு அதிக அட்டென்ஷன் கொடுத்து இதெல்லாம் பண்ணு அப்படிலாம் பண்ணுன்னு கை பிடிச்சி கூட்டின்னு போக வேண்டியது இருக்கும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் கொஞ்சம் நிறைய கடினமான விஷயங்கள் இருக்கும். அவர் நிறைய ஹார்ட் ஒர்க், நிறைய விஷயங்கள் கம்பேர் டு இந்த 2 பேரோட போட வேண்டியது இருக்கும். அவருக்கு பிஸ்னஸ் நல்லா பண்ணுவார். பட் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா mukesh ambani அளவுக்கோ இல்லை நம்ம ஈஷா அம்பானி அளவுக்கோ ஆகாஷ் அம்பானி அளவுக்கோ இருக்காது. அவர் இன்னும் நிறைய முன்னாடி வர வேண்டியது இருக்கும். அவருடைய க்ரோத் ஸ்லோவாக தான் போகும். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆகாஷ் அனந்த் அம்பானியோட Horoscope வந்து குழந்தை பிறப்புக்காக பார்க்கும்போது கண்டுபிடிச்சோம். ஸோ இதே மாதிரி ஒரு ஒருத்தருடைய Horoscope பார்த்து எப்படி இருக்கும், இல்லை அரசியலில் என்ன நடக்குது, இல்லை உலகளாவிய விஷயங்கள் என்ன நடக்குது, இந்த மாதிரி ஜோதிட ரீதியாக ப்ரிடிக்ஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வேர்ல்டு வார் 3 வருமா வராதான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.